முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் வைகாசி மாதம் பதினெட்டாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதம் ஒன்றாம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன் இதோ. மேஷம், இன்று நீங்கள் செய்யும் முயற்சிகள், மாற்றங்கள், செயல்பாடுகள் எல்லாமே வெற்றி பெறுவதோடு லாபத்தையும் வருமானத்தையும் பெற்றுத்தரும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். ரிஷபம், பணவரவும் தனவரவும் அதிகமாகும். அதன் மூலம் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். மிதுனம், நீண்ட நாளாய் நீங்கள் செய்ய நினைத்திருந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி நாளைய வளர்ச்சிக்கு இன்று விதைக்கும் அளவிற்கு அல்லது அடி அடித்தளம் அமைப்பதில் நீங்கள் குறியாக இருப்பீர்கள். வளர்ச்சியோடு மகிழ்ச்சியும் உருவாகும். கடகம், நாளைய வளர்ச்சிக்கு சில செயல்களை இன்று செய்து அதில் வெற்றியும் லாபமும் வருமானத்தையும் நன்றாக பார்ப்பீர்கள். சிம்மம், தொழிலில் உங்களை அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். உங்களுக்கு தனவரவும் பணவரவும் நன்றாக இருக்கும். கன்னி, தொழிலில் அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். உங்களை தொழிலில் தனியாக தனிப்படுத்த தொழிலில் உங்களை தனியாக அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். துலாம், தடைகளையும் மீறி அதிகாரிகள் ஆதரவோடு நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். நண்பர்கள் எதிரிகளாக மாறும் வாய்ப்பு இருக்கிறது, கவனம். விருச்சிகம், தெளிவான திட்டங்கள் மூலம் தடைகளை மீறி உங்களுடைய தலைமை பண்மையினுடைய கண்ணியத்தை காற்று லாபத்தையும் வருமானத்தையும் உருவாக்குவீர்கள். தனுசு, என்று நண்பர்களே எதிரிகளாக மாறுவதால் பணி சுமை அதிகரிக்கும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். மகரம், என்று உங்களுக்கு பணி சுமை கூடினாலும் நண்பர்கள் உதவியால் அவையெல்லாம் சமாளித்து உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். கும்பம், உங்களுடைய திறமைகள் என்று மதிக்கப்படும். அதே நேரத்தில் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள தடைகளை மீறி நீங்கள் கடின முயற்சியுடன் அதை வெற்றி பெற்று மகிழ்ச்சி அடைவீர்கள். மீனம், நீங்கள் செய்யும் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாமே செயல் திட்டங்களாக மாறி உங்களுடைய வெற்றி பாதைக்கு அதை உங்களை இழுத்து செல்லும் என்பதில் எந்தவித கருத்து மாறுபாடும் இல்லை. மகிழ்ச்சியான நாள். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் உங்களுக்கு தந்து காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வலி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இதுபோன்ற இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.